ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த தமிழ் புத்தாண்டில் நல்ல செய்தி தர அனைவரும் உன் வீடு தேடி வந்துள்ளோம். நாங்கள் சொல்வதை தவற விட்டு விடாதே என் செல்லமே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் நம் சாய் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாகவும், இந்த தமிழ் புத்தாண்டில் அடியெடுத்து வைக்கும் ஒவ்வொரு விடியலும் ஒவ்வொரு காரியமும் முக்கியமாக நம் வாழ்க்கையில் செல்வ செழிப்பாகவும் மனதில் குழப்பம் இல்லாமலும் பிரச்சனைகளும் துன்பங்களும் துயரங்களும் எல்லாம் விலகி, பணப்பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், நோய்கள் எல்லாம் விலகி இன்றைய நல்ல நாளில் நம் வாழ்க்கையில் கண்ட கனவுகள் எல்லாம் நிஜமாக்கப் போகிறேன் இந்த சாயப்பா. நிச்சயமாக எங்களுடைய என்னுடைய அருள் நிச்சயமாக உன்னுக்கும் உன் குடும்பத்தாருக்கும் எல்லோருக்கும் ஆசீர்வதிக்கப்படுகிறாய். உனது வாழ்க்கையில் அற்புதமான ஒன்று நிச்சயமாக இன்று நல்லதொரு நாளில் நடக்கப் போகிறது. நிச்சயமாக இந்த நல்ல செய்தியை உனக்கு தரப்போகிறேன் இந்த சாயப்பா. வாக்கு மீற மாட்டேன். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திரு. அப்படி இருந்தால் எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும், நன்மையும் கிடைக்கும். உனக்கான வாழ்க்கையை அமைத்து தருவதற்காகத்தானே இந்த சாயப்பா உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். உனது வாழ்க்கையில் இருப்பவர்கள் காலத்திற்கு ஏற்றவாறு மாறலாம். ஆனால் இந்த சாயப்பா உனக்கு எப்போதும் அப்படியே தான் இருப்பேன். உன்னை உயர்த்துவேன் என்று ஒரு முறை கூறினேன், நிச்சயமாக அதை நிறைவேற்றுவேன். உன் வேண்டுதலை நான் கேட்டேன், உயர்த்தப்படுவாய். ஆம் செல்லமே, காத்திரு, பொறுமை காத்திரு. நீ என் முன் நின்று கொண்டு என் பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் இல்லையா என்று கேட்டாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகும் மாற்றங்களும் அதிசயங்களும் நல்லதொரு அற்புதங்களும் ஏராளம். நீ கஷ்டப்பட்டது போதும். கர்மாக்கள் இப்போது முடிந்துவிட்டன. இந்த சாயப்பா உன்னில் இருக்கும்போது இனி நல்லதாகத்தான் நடக்கும். நீ அனைத்தையும் கடந்து கொண்டிருக்கிறாய் என்பதை மனதார நம்பு. உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இந்த நல்லதொரு நாளில் நல்லதொரு மாற்றம் வந்தாக வேண்டும் என்று நான் உனக்கு ஆசீர்வதிக்கிறேன். அதை நிச்சயமாக நான் உண்டாக்குவேன். உன்னையும் என்னையும் எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது. நீ எல்லா செல்வ வளங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக உன் குலங்கள் தழைக்க வாழப்போகிறாய். அனைத்து பிரச்சனைகளிலிருந்து நீ விடுபடப் போகிறாய். ஆம் செல்லமே, என்னுடைய அன்பு என்றும் அழியாது, குறையாது. மலர் போல் என்றும் மலர்ந்து கொண்டேதான் இருக்கும். அதுபோலத்தான் உன்னை நான் கண்காணித்து கொண்டேதான் இருப்பேன்.
உன் தேவைகளை பூர்த்தி செய்யப் போகிறேன். கவலைப்படாதே, நம்பிக்கையை மட்டும் தளர விடாதே. உன்னுடைய தாய் தந்தையாக நான் இருப்பேன். நம்பிக்கை இழக்காத வரை உனக்கு வாழ்க்கையில் தோல்வி என்பதே கிடையாது. உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதோ ஒரு ஆற்றல் திறமை உண்டு. அதை வாழ்க்கையில் சரியான வழியில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதனால் நீ புகழின் உச்சிக்கே சென்று விடுவாய். ஏனென்றால் உனக்குள் இருக்கும் திறமை என்ன என்பதை முதலில் தெரிந்து கொள். அதை வெளி உலகத்துக்கு காண்பி. பிறகு என்ன நடக்குது என்று தெரிந்து கொள்வாய். நிச்சயம் அந்த அளவுக்கு அந்த அளவு திறமை ஏற்றாற்போல் நிச்சயங்கள் நல்லதொரு மாற்றங்கள் கிடைக்கும். அதுபோல அது போதும். உன்கிட்ட உள்ள திறமையை குறைவாக எந்த ஒரு தருணத்திலும் மதிப்பிட வேண்டாம். எடுத்த காரியத்தை உடனே என்னால் முடியுமா என்று எடுத்த எடுப்பிலேயே கேள்வியை கேட்காதே. அதற்கு மாறாக என்னால் முடியும் என்று யோசனை செய்து பார். நீ நினைத்தது விரைவில் நடக்க வேண்டும் என்றால் உன்னை நீயே முடக்கி கிடப்பதோ அல்லது முடங்கி வைத்துக் கொள்வதோ நல்லதே அல்ல. உன் கண்ணீரை துடைக்க உன் சாயப்பா நான் இருக்கேன். ஷீரடியில் இருந்து வந்த உன் சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? நீ இயல்பாய் கடமைகளைச் செய், உன் திறமைகளை காட்டு. உன் மனம் நல்ல விதமாக மாறினால் அத்தனையும் மாறியும் மாறும். என் சமாதியிலிருந்து அத்தனையும் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். நீ ஊக்கத்துடன் செய்வதை பார்த்து கொண்டே தான் நான் இருப்பேன். நீ என்னை நினைத்த மாத்திரத்தில் எங்கிருந்தாலும் நான் உன்னுடன் இருப்பேன். நேசத்துடனும் பக்தியுடனும் ஒரு பக்தன் என்னை அழைத்த நேரத்தில் நான் நிச்சயமாக அவன் கண்முன் தோன்றுவேன். பயணம் செய்து வந்து என்னை பார்க்க வேண்டும் என்பதே தேவையே இல்லை. என்னை மனதார நினைத்தாலே போதும், சாயி சாயி என்று மனமுருக என்னை வேண்டினாலே போதும், மறுகணமே உன் கண் முன்னே வந்து நிற்பேன். அதனால் தான் நான் ஒன்று சொல்ல வருவது என்னவென்றால், நீ எதை தேடி ஓடி வருகின்றாயோ அது உன்னை தேடி ஓடி வருகின்றது. இப்பொழுது நடக்கும் விளையாட்டெல்லாம் இன்னும் சிறிது காலம் மட்டும்தான். அந்த காலம் முடிந்ததும் உன்னை வந்து எல்லாம் சேரும் அதுவாக. அதுவரை பொறுமை காத்திரு, நம்பிக்கையோடு இரு. ஏனென்றால் அதன் தூரம் வெகு தொலைவில் இல்லை. அதன் தூரம் அருகில் வந்துவிட்டது. விரைவில் உன்னை தேடி வரும். உன்னை விழ வைத்தவர் முன் எழ வைக்கப் போகிறேன். அழ வைத்தவர் முன் வாழ வைக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்திருந்த செய்தியை உன் செவியில் சேர்க்கப் போகிறேன். காத்திரு. உன் வீட்டு கதவை நான் தட்ட விரைவில் வந்து விடுகிறேன். கவலைப்படாதே. என்னை வரவேற்க தயாராக இரு. பொறுமை மட்டும் மிக மிக முக்கியம், ரொம்ப அவசியம் பொறுமைதான். ஏனென்றால் உன் வாழ்க்கை என் கையில். உன்னுடைய ஆசைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக கனவாகப் போகிறது.
கனவையெல்லாம் நிஜமாக்கப் போகிறேன். அவற்றையெல்லாம் பல மடங்காக நிறைவேற்றியும் தரப்போகிறேன். உன்னை நோக்கி வரும் மிகப்பெரிய உன் கோரிக்கைகளுக்கான சுப செய்தி வந்து கொண்டிருப்பதை பெற்றுக்கொள்ள தருணம் இது. நிராகரித்து விடாதே. எது வந்தாலும் பெற்றுக்கொள். உன் சாயப்பாவை முழு மனதுடன் நம்பு என் செல்லமே. ஏனென்றால் உனக்கான இந்த நல்லதொரு நாள் மிக மிக பிரகாசமாக உள்ளது. அந்த பிரகாசம் உன்னை மகிழ்விக்கப் போகிறது. நடப்பவை அனைத்தும் வியப்புக்குரியதாகவே இருக்கும். எனக்கு விளக்கேற்றி பூஜித்த உனக்கு இந்த சாய்பாபாவின் அருள் நிச்சயமாக கிடைக்கும், நிச்சயமாக உண்டு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமம் ஜபிக்கப்படும் இடத்தில் எல்லாம் நன்மைகள் அனைத்தும் செயல்படத் தொடங்கிவிடும். உன் வேதனைகள் ஒவ்வொன்றாக அனைத்தும் உனக்கு சாதனைகளாக மாறிவிடும். கவலைப்படாதே. இந்த சாயப்பாவை நம்பி இருப்பவர்களுக்கு நான் என்றும் வழித்துணையாகத்தான் இருப்பேன், உறுதுணையாகத்தான் இருப்பேன். என்றும் ஒருபொழுதும் கைவிட மாட்டேன் என் செல்ல பிள்ளையை. ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை. அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் உன்னை கைவிடுவேனா? நீ யாரையும் எதிர்பார்த்திருக்க வேண்டும். நாளைய இந்த நல்ல நாளில் உனக்கு மனம் குளிரும் நல்ல செய்தியோடு நல்லதாகவே தொடங்கி இந்த தமிழ் புத்தாண்டு உனக்கு நல்லதொரு நாளாகத்தான் மாறியிருக்கிறது. இனி உனக்கு நன்மை மட்டும்தான் கிடைக்கச் செய்யும். நிச்சயமாக இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.